அண்ணன் மனிதநேய பண்பாளர் கே பூண்டி கலைச்செல்வன் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று ஐம்பது பேருக்கு அன்னதானம், வடப்பாயசத்தோட அன்னதானம்.
கொட்ராச்சேரி
கோட்டாச்சேரி அக்பர் அலி சப்ரலி சப்ரலி வி வெங்கடேசன் முப்பத்தி ஏழு நாரணமங்கலம், சதீஷ்குட்டி அத்திக்கடை.
சபுரலி கடை. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபுரல் அப்துல் அவங்க பார்த்தீங்கன்னா கொட்ராச்சேரி அவங்களோட அன்னதானம் இன்னைக்கு மாவட்டத்தோட மாவட்டத்தோட பதினஞ்சாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு
ஆஸ்பத்திரி போகணும்ப்பா. ஆஸ்பத்திரி போகணும்.
எல்லாருக்கும் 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 திருவாரூர் ஈதல் பசி தீர்ப்போம்.
ஐயா இங்க வருது.
தரம் தரம்.
சயின்ஸ் பைன்ஸா என்ன பைன்ஸ்ன்ட்டு போற?
ஆ வடை பாயசத்தோட அன்னதானம்.
பைன்ஸா? Thanks.
தாத்தா
தம்பி
இந்தா தாத்தா வடை பாயசத்தோட சாப்பாடு இன்னைக்கு கொட்ராச்சேரி சப்ருலி அண்ணனோட அவங்க மூணு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு
கூட்டு இல்லை போல இருக்கு.
அன்னதானம். அது உள்ள உள்ள இருக்கும் பாருங்க, உள்ள பாருங்க
கூட்டு இல்லை, ரசம் இல்லை.
ஐயாவுக்கு இருக்கு பாருங்க, எல்லாம் இருக்கு உள்ள. இந்தாங்க அப்பளம் வடை பாயசத்தோட. அத்தா அப்பளம் வடை பாயசம் எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க இன்னைக்கு.
பூண்டி தலைவர் நினைவு நாள்.
ஆ தலைவரோட நினைவு நாள் இன்னைக்கு. ஐயா வடை பாயசத்தோட இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடுங்க எல்லாரும். நாங்க அப்பளம் வடை பாயசம்
வாங்கி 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 வாங்கிட்டாரா?
அவர் வாங்கிட்டார். ஆ அப்படியே மூடுங்க, அங்க போய் கொடுக்கணும். மூணுங்க அண்ணா.
அம்மா அம்மாவுக்கு தாத்தாவுக்கு.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அங்க
அங்க போகாம அவர் தூக்கிடுவாரு. அங்க எத்தனைமா இருக்கு
அது ரெண்டு பேத்துக்கு கொடுங்க. இந்த கால் உட்காந்துக்கிறாங்க, அவருக்கு
சாக்கு? எத்தனை இருக்கு சாப்பாடு? ஆ வடை பாயசத்தோட இன்னைக்கு அன்னதானம். இன்னைக்கு மாவட்டத்தோட முன்னாள் மாவட்டம் அண்ணன் நினைவு நாளை முன்னிட்டு இன்னைக்கு ஆயிட்டீங்களா?
விடுங்க விடுங்க,
பெரிய கஷ்டம்
வாங்க வாங்க, இங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இங்க வேணும், நீ வாங்க. அப்படியே போங்க, வேற டச் பண்ணாதீங்க.
செல்வம் தானே சொன்னேன், செல்வம் தானே சொன்னேன்.
ம் கொடராச்சேரி அப்துல் அலி.
அந்த பா நல்லா இருக்கீங்களா?
வாங்க, நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம், வாங்க வாங்க.
நிப்பாட்றா. அக்கா புருஷன் எனக்கு
யாருக்கு திருவாரூர் ஈதல் பசி தீர்ப்போம்.
போலீஸ்
இப்படி இப்படிங்க அப்படியே. இப்ப பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு இந்த பக்கம் ஒரு முப்பது பேர் கொடுத்தாச்சு. இப்ப அந்த பக்கம் போறோம் நண்பர்களே. இப்ப அங்க உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுக்க போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு முதியோர்கள்லாம் ஒரு இருபது பேர் இருக்காங்க, அங்க ஒரு முப்பது பேருக்கு கொடுத்தாச்சு. இப்ப இங்க உள்ளவங்க எல்லாம் கொடுக்க போயிட்டு இருக்கோம். கொடராச்சேரி அப்துல் அலி அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. வந்துட்டோம்.
காரணம் என்ன?
ஆமா வாங்க.
சொல்லிட்டு இருக்க முடியாது. கல்யாணமா?
அண்ணன் நினைவு நாள் முன்னிட்டு அப்துல் அலி, கொட்டாச்சேரி அப்துல் அலி அதானே பேரு, அவங்க பேர் சொல்லுங்க.
ம் ஆமாங்க.
அங்கே சொன்னாங்க
மனிதநேய பண்பாளர் அண்ணன் பூண்டி கே கலைவா கலைச்செல்வன் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாள் இன்று ஐம்பது பேருக்கு அன்னதானம் செய்கிறோம். பேர் சொல்லுங்க.
கொட்டாச்சேரி அப்துல் அலி அவங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் பண்றாங்க ஐம்பது பேருக்கு.
வடை எறும்பு தான் கொடுப்பாங்க.
ஒரு ஆம்பளைக்கும் ஒரு பொம்பளைக்கும், ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும்.
வடை பாயசத்தோட இன்னைக்கு அன்னதானம். இந்தரவங்க தா, இந்தரவங்க தா.
தம்பி கட்சி வேட்டி கட்டி
இன்னைக்கு தலைவரோட நினைவு நாள்.
அவ்வளவுதான்.
இதோ அங்க இருக்கும் பாருங்க. ஆமா, அங்க எத்தனை இருக்கு?
இங்க ரெண்டு சாப்பாடு கொடுப்பீங்க, அது கட்டி.
இந்த தா- இந்த தாத்தா கீழே வந்துட்டாருப்பா, சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னாப்பியம்மா.
சொல்லுங்க.
தம்பி இன்னொரு சாப்பாடு
இதோ அவங்க அதுல இருக்க எடுத்து தராங்க.
கீழே வந்துட்டாராமாப்பா.
யாரு? ஐயா.